வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து ஹேர் ஆயில் பற்றி பேசியிருந்தாங்க. ஹேர் ஆயில் வந்து அவங்க சொல்கிறது எனக்கு வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. சரி, இது ஒரு இதாக கூட நம்ம கொடுக்கலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால சொல்கிறேன். இப்போ வந்து ஹேர் ஆயில் வந்து தயவுசெய்து யாரும் கடையில் விற்கிற கண்ட கண்ட ஆயிலெல்லாம் வாங்கி தேய்க்காதீங்க. நானும் எனக்கு வந்து நிறையா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அவ்வளோ அடர்த்தியாலாம் முடி இருந்துச்சு. ஒரு ஒரு ஹேர் ஆயில் வந்து கடையில் வாங்கி நான் தேய்ச்சேன். எனக்கு முடி அவ்வளோ முடி கொட்டிச்சு. அப் நம்ம வந்து ஒரிஜினலாக நம்மளுக்கு வந்து இருக்கிற முடி வந்து நம்ம ஒரு ஒரு ஆயில் விட்டு இன்னொரு ஆயில் மாற்றி தேய்க்கும் போது கண்டிப்பாக முடி கொட்டும். அதனால கண்ட கண்ட எண்ணெயெல்லாம் தயவு செய்து வாங்கி தேய்க்காதீங்க. நல்லா வந் எண்ணெய் ப இயற்கையாகவே நல்ல வெந்தயத்தை ஊற வைங்க. ஊற வச்சு ஆட்டு உரல்ல போட்டு நல்லா, ஆட்டு உரல்னாலும் சரி மிக்சினாலும் சரி, இந்த சப்பாத்தி இலை இருக்குல்ல, அந்த செம்பருத்தின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சப்பாத்தி இலை, அந்த சப்பாத்தி பூவு, அதெல்லாம் போட்டு நல்லா ஆட்டு உரல்ல போட்டு ஆட்டி அதை வந்து தலையில் நல்லா தேய்ங்க. தேய்ச்சிட்டு நல்லா ஊற வச்சு அது காஞ்சிரும். நல்லா தலையில் காஞ்சி நான் ஒரு மாதிரி இதாயிரும். அந்த அளவுக்கு நல்லா தலையில் வச்சு அது வந்து உடல் சூட்டையும் தணிக்கும். நம்மளுக்கு வந்து ஹீட்டுனால கூட நிறைய முடி கழியும். உடல் சூட்டையும் அது வந்து நல்லா தணிக்கும். அதுக்கப்புறம் ஊற வச்சு அதுக்கப்புறம் போய் நல்லா தலைக்கு குளிச்சோன்னா அந்த முடி வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஒரு அதை வந்து எப்படி சொல்ல, நம்மளுக்கே தெரியும். அப்படி ஒரு சாஃப்டாக அழகாக அப்படி இருக்கும் முடி. அது வந்து நல்லது முடிக்கு. முடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லது. அந்த மாதிரி ஹீட்டுனால கழியிற முடி அதனால் குறையும். அந்த அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த கத்தாழை ஜெல்லு, கத்தாழை ஜெல்லை நல்லா எடுத்து நல்லா தலையில் தேய்ச்சிட்டு அதுவும் ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தே கழித்து குளிங்க. குளித்தா அதுவும் நல்ல உடல் சூட்டையும் தணிக்கும், முடிக்கும் நல்ல ஆரோக்கியமானது. அதை பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய்ண்ணெயே நீங்கள் நல்லா ம தலைக்கு வந்து டெய்லி தேங்காய்ண்ணெய் வச்சு நல்லா ஊற வச்சு ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு, ஒரு எங்கேயாவது போகிறோம் ஷாம்பு போடுறோன்னா கூட ஷாம்பு போட்டு குளிச்சிருங்க. குளிச்சுட்டு திரும்ப அந்த முடி தலைக்கு குளித்து அந்த இது காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் தலையில் வந்து எண்ணெய் வைங்க. அப்படின்னா தான் அந்த முடி வந்து கா அந்த கொட்டாமல் இருக்கும். இல்லைன்னா வந்து முடி வந்து சிக்கு விழுந்துரும். அப்படி அந்த ஒரு மாதிரி நம்ம த அந் அது தலை இழுக்கும் போதே நம்மளுக்கு தெரியும் முடி வந்து அவ்வளோ கொட்டும். அதனால நல்லா எண்ணெய் தேய்ச்சி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கு எடுத்துட்டு நீங்கள் தலை இழுத்தீங்கன்னா முடி வந்து சூப்பராக இருக்கும். முடி வந்து கொட்டாது, அவ்வளோ இதாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் எங்கள் அக்காலாம் என்ன செய்வான்னா, இந்த தேங்காய் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த தேங்காய் ஊற்றி நம்ம சாதாரணமாக நம்ம இப்படி காய்ச்சி தேய்க்கிறது நம்மளுக்கு நல்லது. நீ அதை விட்டுட்டு கடையில் போய் வாங்கினா கண்டிப்பாக வந்து அதெல்லாம் முடி நம்ம மு நம்மளை கெடுத்துக்கிறது தான் முடி வந்து. அதனால் அதை பண்ணாதீங்க. இது வந்து என் எப்படி எண்ணெய் காய்க்கிறாங்கன்னா, எங்கள் அக்கா பண்ணுனா அப்படி நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. என்ன பண்ணுனான்னா, தேங்காய் எண்ணெய் வாங்கி வச்சுட்டு அதை வந்து காய்ச்சி அது கூட என்னது கருவேப்பிலை கருவேப்பிலை செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ இதெல்லாம் போட்டு நல்லா காய்ச்சிட்டு அந்த இந்த அதுக்கப்புறம் என்ன போட்டா, அந்த மூணும் தான் போட்டா. போட்டு நல்லா காய்ச்சிட்டு அதை நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் நல்லா புழிஞ்சி எடுத்தால் அந்த எண்ணெய் வந்து ஒரு மாதிரி கருப்பு கலரில் வரும். அந்த எண்ணெயை அப்படியே வடிகட்டி வச்சு அதை தேய்ங்க, சூப்பராக முடி வளரும், முடி நல்லா இதாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நல்லது. அதுக்கப்புறம் இந்த நம்ம தேங்காய் எண்ணெய் தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெயில் கூட உள்ளே ஒரு ரெண்டு வெந்தயத்தை போட்டு ஊற உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு டெய்லி நம்ம தேய்க்கும் போது அந்த வெந் வெந்தயத்தை வெந்தய தேங் தே ஊற போட்டிருக்கோம்ல, அந்த எண்ணெயை எடுத்து தலையில் தேய்ங்க, அது வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து நான் ஒரு இதில் பார்த்தேன், எனக்கும் அதான் தோணுச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு எண்ணெயை தேய்ச்சி எனக்கு நிறைய முடி கழிஞ்சிச்சு. எந்த எண்ணெயை நம்ம மாற்றி தேய்ச்சாலும் முடி கழியும். அதனால் இந்த முடி இல்லாதவங்க என்ன, முடி வந்து ரொம்ப இல்லை, இந்த எண்ணெயெல்லாம் தேய்ச்சி வளரலைன்னா தயவு செய்து நீங்களாக ஒரு எண்ணெயை வாங்கி தேய்க்காதீங்க. என்ன என்னென்னா எங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருந்தா, அந்த பிள்ளைக்கு வந்து முடியே இருக்காது. முடி இருக்காதுன்னா அவள் அழகாக இருப்பாள், சின்ன பிள்ளை தான். அந்த பிள்ளைக்கு என்ன பதினெட்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த பிள்ளை தான். ஆனால் அந்த பிள்ளைக்கு முடி மட்டும் ஒரு இதாக இருந்துச்சு, தலையில் முடியே இருக்காது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் அவள் என்ன பண்ணான்னா, சும்மா கண்ட கண்ட ஆயிலெலாம் வாங்கி அவள் தேய்க்கல, நேரே வந்து ஒரு ஒரு டாக்டர்கிட்ட போனாள். அந்த தோல் மருத்துவமனைக்கு தான் போனாள். போய் அங்கே வந்து இந்த ஹேருக்கு பார்த்துருப்பா போல், அவங்க வந்து ஆயில் கொடுத்துருக்காங்க, அதுக்கு கொஞ்சம் இது டேப்லெட்லாம் கொடுத்துருப்பாங்க போல். அதை தான் அவள் போட்டிருக்கா. அவளுக்கு பார்த்தா முடி வந்து அவ்வளோ அடர்த்தியாக, அவள் எப்படி இருந்தாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக அவ்வளோ அழகாயிட்டா. அந்த முடி அவ்வளோ அழகாக இருந்துச்சு அவளுக்கு. நானே அப்படியே இதாக பார்த்தேன், அவ்வளோ அழகாக ஒன்று போல் அவ்வளோ அழகாக வளர்ந்துருந்துச்சு. அந்த மாதிரி நம்ம உடம்புக்கு எது இதுன்னு நமக்கு தெரியாது. சும்மா கண்ட எண்ணெயை தேய்ச்சி அந்த முடியும் நம்ம போக்குறதை விட ஒரு டாக்டர்கிட்ட போய் அதை செக் பண்ணி அதுக்கு நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா அது நல்லா உங்களுக்கு வந்து முடி வளரும், நல்லா அது வந்து உங்களுக்கு நல்லது. அதனால் கண்ட கண்ட எண்ணெயெல்லாம் தேய்க்கிறதா தேய்க்காதீங்க. இந்த மாதிரி ஏதாவது நம்ம வீட்டிலேயே நல்ல தேங்காய் வாங்கி இந்த மாதிரி காய்ச்சி அதை வந்து தலையில் தேய்ங்க, அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இந்த டை, கண்ட கண்ட டை அந்த மாதிரிலாம் அடிக்கிறீங்க பாருங்க, இந்த கருப்பு வெள்ளை முடி மாறுறதுக்கு. அது என்ன பண்ணணுன்னா, இந்த வயலில் கருப்பாங்குளன்ட்டு ஒன்று இருக்கும், கருப்பாங்குளை வயக்காட்டில் இருக்கும். அந்த இலைய ஆஞ்சி நம்ம கையில் வச்சு கசக்குனாலே அந்த இலைக்கு அந்த இலையில வந்து கருப்பு கலரில் வரும், நம்ம கையெல்லாம் கருப்பாயிரும். இப்போ வந்து நம்ம கையில் ஏதாவது வெட்டுப்பட்டுட்டா கூட அந்த இலைய கசக்கி நம்ம அந்த வெட்டுப்பட்ட இடத்துல ஊற்றுனோன்னா உடனே ரத்தம் வந்து நின்றும். அந்த இலைக்கு வந்து அவ்வளோ ஒரு இது இருக்குது. அந்த இலைய வந்து நல்லா ஆஞ்சி அதை அரைச்சி அந்த சாறை எடுத்து நம்ம தலையில் தேய்ச்சோம்னாலே நம்ம முடி வந்து கருப்பாகும். சும்மா இந்த கடையில் விற்கிற டை அது இதுன்னு இது ஷாம்பு அப்படி இப்படி நம்ம வாங்கி போடுறதுக்கு நம்ம கருப்பாங்குலையை வ கருப்பாங்குலையை நல்லா கசக்கி அந்த சாறு எடுத்து நம்ம தலையில் தேய்ச்சால் தேய்ச்சிட்டு வந்தாலே முடி கருப்பாகும். அதனால அதை யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் ஆரோக்கியமானது, இதெல்லாம் நம்மளுக்கு இயற்கையாக கிடைக்கிறது, இதை பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் வந்து என்னது இன்னும் என்னமோ சொல்லணும்னு நினச்சேன் அந்த ஹேர் இதை பற்றி. அதுக்கப்புறம் வந்து இந்த வெந்தயம் போட்டு தேய்க்கிற எண்ணெய் இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப நல்லது. இந்த கற்பாங்கலை கற்பாங்கோலை யூஸ் பண்ணுங்கள். அந்த டை ஷாம்புக்கு பதிலாக நல்லா முடி மாறும். இதுதான், இதை யூஸ் பண்ணுங்கள். நான் அன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன், அதனால இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அப்புறம் வந்து ஷாம்பு, இது வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். ஷாம்பு வந்து ஒரு ஒரு ஷாம்பாக மாற்றி மாற்றி போடாதீங்க. ஒரு ஒரு இது போடுறீங்கன்னா அது உங்களுக்கு செட் ஆகுதான்னு. ஏன்னா ஷாம்பு போட்டாலே என்னை பொறுத்தளவில் ஷாம்பு போட்டாலே நிறைய முடி கழியுது. நான் என்ன பண்ணுவேன்னா சீவக்காய் வாங்கி போடுவேன்ப்பா. சீ சீவக்காய், ஏன்னா அந்த சீவக்காய் தான் ஆரம்பத்தில் எனக்கு போட்டு எனக்கு முடி வளர்ந்துச்சு. இப்போ வரைக்கும் நான் அந்த சீவக்காய் தான் போட்டுட்ருக்கேன். சீவக்காய் அந்த நான் அந்த பேர் சொல்லலாமான்னு தெரியல, ஒரு சீவக்காய், அந்த சீவக்காய் தான் நான் வாங்கி போட்டுட்ருக்கேன். அது வந்து சீவக்காய் யூஸ் பண்ணுங்கள். சீவக்காய் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா முடி காஞ்சதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் தேய்ச்சிருங்க, நல்லாயிருக்கும். ஷாம்பை விட சீ சீவக்காய் யூஸ் பண்ணுங்கள். இதுதான் வந்து முடிக்கு. இது நீங்கள் கண்ட கண்ட இதெல்லாம் வாங்கி போட்டு அதை வந்து இது பண்ணாமல் நீங்கள் இப்படி பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து முடி நல்லா அடர்த்தியாகவும் நல்லா கழியாமல் முடி சூப்பராக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமான முறையில் வந்து இதுன்னுங்க. சும்மா கடையில் விற்கு ஆன்லைனில் விற்கிறாங்கன்னு சொல்லி கண்டதெல்லாம் வாங்கி தேய்க்காதீங்க. இது எனக்கு இன்றைக்கி சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொன்னேன். நன்றி.